தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதிய துணை ஜனாதிபதி பதவியேற்றார். புதிய துணை ஜனாதிபதி பதவியேற்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அமெரிக்காவில் குடியரசுத் தலைவர் தேர்தல் நடைபெற்றது. 47வது குடியரசுத் தலைவராக ட்ரம்ப் மீண்டும் பதவியேற்றார். அவரோடு புதிய துணை ஜனாதிபதியும் பதவியேற்றார். ஜேடி வான்ஸ் 50வது துணை ஜனாதிபதியாக பதவியேற்றார். அவருக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதி பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இதற்கு முன்பு துணை ஜனாதிபதியாக கமலா ஹாரிஸ் பதவியேற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் அதிபர் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அடுத்து என்ன செய்யப் போகிறார் என்று தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவின் புதிய துணை ஜனாதிபதியாக ஜேடி வான்ஸ் பொறுப்பேற்றார். ஜேடி வான்ஸ் வயதில் இளையவர், திறமையானவர் என்று கூறப்படுகிறது. அதிபர் ட்ரம்ப் அவர்களுடைய பதவிக்காலத்துக்கு பின்பு அடுத்த அதிபர் தேர்தலில் இவர்தான் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. ஜேடி வான்ஸ் நிர்வாக திறமை மிக்கவர். அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு வலதுகரமாக செயல்படுவார் என்று கூறப்படுகிறது.